K S Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நாலு விற்பனை பதிவு இருக்குதுங்க. நாலுமே வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்று நல்ல குவாலிட்டியான கன்றுகள் இருக்குதுங்க. ரெண்டு செவலை காலக்கன்று இருக்குதுங்க, ரெண்டு மயில காலக்கன்று இருக்குதுங்க. விற்பனை பதிவு வீடியோ முழுமையாக பாருங்கள். மறுபடியும் ஒரு செவலை கிடாரி கன்றுங்க, ஒரு மயில கிடாரி கன்று. மொத்தமாக வந்து ஒரு ஆறு விற்பனை பதிவு இருக்குதுங்க. விற்பனை பதிவு வீடியோ முழுமையாக பார்த்துட்டு என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கன்றுகளும் ஒவ்வொரு நோட்டங்கள் அடிப்படையில் விலை வருங்க. வயசை பொறுத்து கண்டிப்பாக விலை வராது. அதே மாதிரி வீடியோ ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் மாடுகள் கன்றுகள் கால்நடைகளை பொறுத்தளவுக்கு நேரில் பார்க்குறது கண்டிப்பாக வந்து சின்ன மாடு பெருசாக தெரியலாம், பெரிய மாடு வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக தெரியலாமுங்க. அது வீடியோவில் வச்சு நம்ம கரெக்டாக மதிப்பிட முடியாது. நீங்கள் வேணுங்கிறவங்க எந்த சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தைந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்துட்டிங்கன்னா காங் கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குற கன்றுங்க. நல்ல சூட்டிப்பான கன்று, நல்ல டெம்பரு, குதிரை பொறுப்பான கன்றுங்க. உடம்புல நல்ல ஃபிட்னஸான கன்று, நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நல்லா குதிரை குட்டியாட்ட உடம்புல நல்ல முதியில் ரெட்டத்திமில் அமைப்புங்க. பின்மாடு ஏற்றத்தில் நல்ல உடம்புல நல்ல கெட் நல்ல ரெட்டநாடியோட உடம்புலைங்க. பின்மாடு ஏற்றம் வால் சொன்னோம், நல்ல பேக் வெ பேக் வெயிட்டான மாடுங்க. திமிழ் அதே மாதிரி உடம்பு கட்டு, நல்ல உடம்பு கட்டு, கையால் ஊக்கமுங்க. அதே மாதிரி நீளம் உயரம் நல்ல பெருவட்டு கண்ணாக வந்து சேரக்கூடிய ஒரு செவலை கன்று, ஒரு பத்து பதினோரு மாதமான சுழி சுத்தமான காளை கன்றுங்க. நல்ல பெருமுதிங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. குழாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். கருப்பட்டி ஊற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பு, அச்சுறுத்தி எடுத்த மாதிரி நாலு குழாம்பு தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி வால் சன்னம் தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணாமூலி கொம்புதலை அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் நடையில் தோரணையில் நல்ல ஒரு கம்பீரமான தோற்றத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல நைஸ் குவாலிட்டியான கன்று. தோல் சுத்தம் நல்ல ரோம சுத்தமான கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது பதினோரு மாதம் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழியிலும் தெளிவாக இருக்குது. கொம்பு தலை அருமையான மாடுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரிபார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. பின்மாட்டில் நல்ல ஓவியமான பின்மாடுங்க. அதே மாதிரி தீவன மாட தெய்வத்துக்கு நல்ல பட்டையான வாய்க்கடுசான கன்றுங்க. அருமையான கன்று. வாய்க்கடுசு அப்படிங்கிறது பருத்தி கொட்டை, புண்ணாக்கு தீவனம், மற்றபடி வைக்கோல் சோளத்திட்டு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு எது போட்டாலும் நல்ல வாய்க்கடுசாக சாப்பிடக்கூடிய கன்று. நல்ல தோல் நைஸான கன்றுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. பதினோரு மாதமான கன்றுங்க. ஒரு பதினோரு படி உயரத்தில் இருக்கும். கைகள் ஊக்கம், கும்புதலை, கண்ணாமூலி எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. பின்மாட்டிலேருந்து முன்னாடி வரைக்கும் நந்த சிலையாற்றக்கூடிய கன்று. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரி கன்றுகளெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போய் நல்ல முறையாக பராமரித்து அது சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா ஃபுட்டு கொடுத்து தெளிவாக வளர்த்துனீங்கன்னா நல்ல ஒரு Top Quality யான காலக்கண்ணாக வந்து சேருங்க. எல்லாருமே வந்து நல்லா ஆசைப்பட்டு நல்ல நல்ல பொருள் தான் வாங்குறாங்க. அதை நல்ல பொருளை நல்ல முறையாக வளர்த்த தெரிகிறவங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நூற்றில் பத்து பேர் தான் அந்த மாதிரி செய்கிறாங்க.
நல்லா தெரிஞ்சவங்க, நல்லா கலைநயத்தோட காலக்கண்ணுகளை வளர்த்து தெரிஞ்சவங்க வாங்கினீங்கன்னா இன்றைக்கி வரக்கூடிய கன்றுகள் எல்லாமே தெளிவான கன்றுகளுங்க. ரெண்டாவது விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா செவலக்கண்ணில் நல்லா பூச்சிக்காலக்கே விடக்கூடிய அளவுக்கு நல்ல டெம்பருங்க, ஃபோர்ஸு, படபடப்பு, நல்ல ரெட்டத்து அமைப்பு. மாடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கத்தியாட்டம் இருக்குங்க. தோல் நைஸு, நல்ல தோல் நைஸு, தாடை இல்லை, தொப்புள் கொடி இல்லைங்க. நல்ல முதுகு ச வாட்டமான முதுகில் குதிரை குட்டியாட்டம் நல்ல பேக் போர்ஷனில் வால் சன்னத்தில் கைகள் ஊக்கம், கால் கருப்பு, கொம்புதலை எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கண்ணுங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கத்தியாட்டம் இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல திமிழ் அமைப்புங்க. உடம்புல நல்லா குவாலிட்டியான உடம்பு, கண்ணாமூலி தெளிவான கண்ணாமூலி இருக்கக்கூடிய கண்ணுங்க. கண்ணுக்கு வயது பத்து மாதம் இருக்குங்க. ஒரு பத்து புடி உயரம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. விலையிலையும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். நல்ல டாப்பான கன்று காலக்கன்று அப்படிங்கிறது அதிக அளவில் கிடைக்கிறது இல்லை. கிடைக்கிற கன்றுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விலையிலையும் கொஞ்சம் சற்று சேர்த்து தான் நம்மளுக்கு கிடைக்குது. நல்ல கன்றுகளாக இருந்தால் என்ன விலையாக இருந்தாலும் பரவாயில்ல, வாங்குறதுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நோட்டம் தெரிஞ்சவங்க, தே அதுக்குண்டான தேவை இருக்கிறவங்க என்ன விலையாக இருந்தாலும் வாங்குறதுக்கு தயாராக இருக்கும்போது நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்றுகள் அப்படி இருந்தால் கண்டிப்பாக செலக்ட் பண்ணி அதை வந்து விலையில் வந்து கழிச்சிட்டு வராமல் என்ன விலையாக இருந்தாலும் வாங்கிட்டு வரக்கூடிய அளவுக்கு தான் நம்மளும் நம்மளுடைய சூழ்நிலையும் இருக்குதுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து நூற்றில் ஒரு கன்றுன்னு சொல்லலாம். செவலை கன்று, காலக்கன்று, எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. டெம்பரு, ஃபோர்ஸு, படபடப்பு, கையால் ஊக்கம், நல்லா பூச்சிக்காலை கூட்டம்னால தரமான காளையாக வந்து சேரக்கூ சேரக்கூடிய அளவுக்கு நல்ல பெருவட்டான கண்ணாக வந்து சேருங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு பத்து டு பதினோரு புடிக்குள்ளே தான் இருக்குங்க. பத்து புடி கெட்டியாக இருக்கும். மற்றபடி அப்படி நம்ம தோல் சுத்த திமுனைம்பு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. கண்ணை நல்ல முறையாக மேய்ச்சி கொண்டு வரவங்களுக்கு தெளிவான மாடு கையில் இருக்கும் அப்படிங்கிறது இந்த கண்ணை பற்றி தோ நோட்டம் தெரிஞ்சவங்களுக்கு தெரிய தெளிவாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா விலையில் எச்ச கம்மியும் கண்ணு தெளிவான கண்ணை நல்ல கண்ணாக கொண்டு வந்து போடுறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நந்த சிலையாட்டம் இருக்குங்க. பின்னாடி இருந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வரைக்கும் ஒரே சவனான மாடு. உயரம் அப்படிங்கிறது பத்து புடிங்க. வயது அதிகபட்சம் இருந்தால் ஒரு பத்து மாதம் தான் இருக்கும். எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேளுங்க. விலை சற்று முன்ன பின்ன அதிகமாக இருந்தாலும் கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்ச அளவே இருக்குதுங்க. விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம். பத்து மாதமான கன்றுங்க. செவலை கன்று, ஒரு பத்து புடி உயரம் இருக்கும். சுத்தத்தில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. மூணாவது வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய கன்றுங்க மயிலக்கன்று, நல்ல கருக்கா மயிலில் வரக்கூடிய கன்றுங்க. கால் கருப்பு, மற்றபடி திமிழ் அமைப்பு, கைகால் ஊக்கம், பின்மாடு, நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. பேக் வெயிட்லாம் நல்ல பேக் வெயிட்டான மாடு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வால் நல்ல உருட்டு வாலில் புட்டான ஏத்தத்தில் சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு மயிலக்கன்று, கரம்பையில் வரக்கூடிய கன்று, காலக்கன்று, கொம்பு தலையும் தெளிவாக இருக்குங்க. தாடை இல்லை, தொப்புள் கொடியும் இல்லைங்க. கையால் ஊக்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெக்கையாட்ட நாலு கைகாலும் நல்ல தெளிவான கைகள், வால் சன்னம் நல்ல வால் சன்னத்தில் இருக்குது. தோல் நைஸு நல்ல தோல் நைஸில் இருக்கக்கூடிய கன்றுங்க.
சுழிகள் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா சுழியிலும் இருக்க வேண்டிய சு ஸ்தானத்தில் தெளிவான சுழிகள் எல்லா எல்லா சுழியிலும் இருக்க வேண்டிய சுழி தெளிவாக இருக்குதுங்க. கண் வயது பத்து மாதம் ஆகுதுங்க. ஒரு பத்து புடி பத்து நாமல் உயரம் இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். கைகால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஊக்கத்தில் நல்ல ரெட்டநாடி உடம்புல நல்ல பெருமாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா பொருத்தமும் இருக்கக்கூடிய கண்ணுங்க. நெட்டு நீளம், முதுககலம், அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுது நெரிசல் இல்லாமல், பின்மாட்டில் நல்லா ஏத்தமான பின்மாட்டில் குழாம்னாலும் தெளிவான க அச்சில் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் நல்லா கருக்கா மேலேயே வரக்கூடிய கண்ணுங்க. கண்ணாமொழி நல்ல வெளிச்சமான கண்ணாமொழி. கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் கொம்பாக வந்து சேரும். நீளத்தில் உயரத்துலையும் மாடு நாளைக்கு வளர்த்துனீங்கன்னா தெளிவான மாடை வந்து சேருங்க. இந்த பத்து மாதமான சுழி சுத்தமான மயில கன்று காளை கன்றுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்து ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கி ஒரு முறைக்கு இருமுறை தெளிவுபடுத்திய பின்பு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கிடாரி கன்றுகள் வருது. அதையும் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பரை கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணி அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதமான ஒரு பதினோரு புடி நாம்பல் உயரத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல மயில கன்று, காலக்கன்று, சுழி சுத்தம், தொப்புள் கொடி இல்லை, கைகால் ஊக்கம், நீள உயரம் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில், பற்கள் எட்டு பற்களோட, கொம்புதலை நேர் கொம்பு தலையோட, கண்ணாமொழியில், கைகால் சுத்தத்துலேங்க நல்ல தோல் நைஸில் இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு மயில கன்று, காலக்கன்று. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கன்று சுறுசுறுப்பட உடப்பு நல்லாயிருக்கும். வாய் கடிச்சு நீங்கள் தீவனம் மட தீவனம் பருத்தி கொட்டை அப்படிங்கிறது எது போட்டாலும் தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய் கடிச்சிட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. இந்த கன்று வேணும்னாலும் மேலே கொடுத்துருக்க நம்பர் சரி பார்த்து கூப்பிட்டு எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்க வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரத்த செவலையில் வரக்கூடிய கன்றுங்க. செவலை கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சுழி கிடையாது. நல்ல மேய்ச்சலில் வாய் கடைசியில் இருக்கக்கூடிய கன்று. வாழ இருக்கும், கையால் இருக்கும், மடிகாம்பு சுத்தம், எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. செவலையில் நல்லா ரத்த செவலையாக வேணும்னா கைகால் கருப்போட நல்லா கீழேருந்து கால் கால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா கட்டோடாத கால் கருப்போட செவலை கன்று நல்லா டார்க் செவலையாக வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். நீள உயரம் அப்படிங்கிறது நல்லா நீள உயரம்ங்க. அதே மாதிரி கன்று வந்து பார்த்திங்கன்னா லேசான வாடல் பதத்தில் இருக்கிறத தவிர மற்றபடி கண்ணில் குறைப்பழுது கழிப்பு சுழி அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. நேரில் வந்து பார்த்திங்கனாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் வேணும்னு சொன்னீங்கன்னா நூறு சதவீதம் எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றோமுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது நம்ம வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். லேசான வாடல் பதத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. திமிழ் அமைப்பு, கையால் ஊக்கம், மற்றபடி பின்மாடு ஏற்ற வால் சன்னம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. கொம்புதலை மற்றபடி உங்களுக்கு வாழை இருக்கும். கையை மடிகாம்பு சுத்தம், நாலு காம்பில் தெளிவான சுத்தம்ங்க. எல்லா சுத்தத்துலேயும் வரக்கூடிய கன்று. மயில கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. வயது எட்டு டு ஒம்பது மாதத்துக்குள்ளார இருக்கும். கழிப்பு சுழிகள் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திமிழ் நல்ல ரெண்டு திமிழ் அமைப்புங்க. மாடு உங்களுக்கு நல்லா உடம்பு வச்சு வரையில் நல்லா ஹெவி சைஸான மாடாக வந்து சேரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திமிழ் அமைப்பும் தற்போது வாடல் பதத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல திமிழ் அமைப்பு இருக்குது. இன்னுமே உடம்பு வச்சு வரையில் முடியெல்லாம் களைஞ்சி வரும்போது நல்லா சைனிங்கில் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நந்து சிலையாற்றக்கூடிய அளவுக்கு எல்லா எல்லா கூறுவாரம் இருக்கக்கூடிய கன்றுங்க. எட்டு மாதமான ஒரு மயில கன்று, கிடாரி கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளமாக வரக்கூடிய கன்றுங்க. வேறு எந்த விதமான கழிப்புகளும் கிடையாது. அதே மாதிரி தீவனம் பண்ணுற தீவனம் இப்படி தானுங்க. வச்சிங்கன்னா போதும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். நல்ல வாய் கடிச்சு தெளிவான வாய் கடிச்சுங்க. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க.